அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் ரொம்பவே முக்கியமான அமாவாசை நாளில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. அதனால தாங்க வழக்கமாக அமாவாசை நாளில் கடைபிடிக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை விட சற்று கூடுதலாக கவனம் செலுத்தி கட்டுப்பாடுகளோட முன்னோர்களோட வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வரோங்க. ஆடி அமாவாசையில் சில விஷயங்களை மறந்தும் செய்யவோ செய்யாமல் இருக்கவோ கூடாதுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் 4வது மாதமாக வரக்கூடியது தாங்க ஆடி மாதம். ஆடி மாதம் முழுசுமே அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அதுலேயும் ஆடி அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த ஆடி அமாவாசை தாங்க. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு மற்றும் தேவர்கள் எல்லாமே தூங்க செல்லக்கூடிய இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய சன்னதிகளை காண்பதற்காகவும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவதற்காகவும் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு ஆடி அமாவாசை நாளில் வருவதாக ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தாங்க ஆடி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை வருதுங்க. சூரியன், சந்திரன், குரு சக்திகள் இணைந்த இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மை காத்து வழி நடத்தக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வழிபடுவது ரொம்பவே சிறப்பான விஷயமாகுங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளில் நம்ம புனித நீராடுவதும், நீர்க்கரைகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், அந்தணர்கள் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு அன்றைய நாளில் தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை நாளில் காகத்திற்கு நம்ம சாதம் வைப்பது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. அதே போல் சில விஷயங்களை மறந்து கூட செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. இதனால தாங்க முன்னோர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைவது மட்டும் இல்லாமல் நமக்கு முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி மாசத்துல நம்ம மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பதோ நாம போய் அவங்ககிட்ட கடன் வாங்குவதோ செய்யக்கூடாதுங்க. அதே போல் பணம் மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மல்லிகை பொருள் மற்றும் வீட்டில் ஏதாவது பயன்படுத்தாத பொருள் கூட நம்ம அமாவாசை நாளில் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் வாசலில் பூஜை அறையிலும் கோலம் போடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
வீட்டு வாசலில் தண்ணீர் மட்டும் தெளித்து பெருக்கி விட வேணுங்க. மறந்து கூட வீட்டு வாசலில் நம்ம கோலம் போடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் அமாவாசை நாளில் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. ஆடி அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு படையல் வைக்கலாங்க. அதே போல் கட்டாயமாக காகத்திற்கு அமாவாசை நாளில் நம்ம எச்சில் படாத சாதத்தை வைக்க வேணுங்க. நம்ம அமாவாசை நாளில் தலைமுடியை வெட்டக்கூடாதுங்க. அதே போல் நகத்தையும் கட் பண்ணக்கூடாதுங்க. முக்கியமாக அமாவாசை நாளில் வீட்டில் அசைவ உணவுகளை சமைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நம்ம அசைவ உணவையும் அன்றைய நாளில் நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களை வழிபடும் நாளாகத்தாங்க நம்ம அமாவாசை நாளாக சொல்லறோங்க. அந்த நாளில் நம்ம அசைவம் சமைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம காலையிலேயே வீட்டையும் சமையல் அறையும் அல்லது பூஜை அறையும் நம்ம சுத்தம் செய்யக்கூடாதுங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் செஞ்சு வைத்துக்கொள்ள வேணுங்க. அதே போல் அமாவாசை நாளில் காலை நேரத்தில் நம்ம ரொம்ப நேரம் வீட்டில் தூங்கக்கூடாதுங்க. அதிகாலையில் பொழுதுலேயே எந்திரிச்சு குளிச்சு விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து விட்டு அன்றைய நாளில் இறை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க முன்னோர்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க தாங்க சாப்பிட வேணும். மற்றவங்களுக்கு நம்ம தானமாகவும் கொடுக்கக்கூடாதுங்க. மற்றவங்களுக்கு சாப்பிடவும் கொடுக்கக்கூடாதுங்க. அன்றைய நாளில் நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களை கூப்பிட்டு நம்ம யாருக்கும் உணவு கொடுக்கக்கூடாதுங்க. அதே சமயத்தில் நம்ம வீடு தேடி வருவங்க வயதானவங்களாக இருந்தாலும் சரிங்க, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, ஏழை எளியோராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக உணவு வைக்க வேணுங்க. அது புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அமாவாசை நாளில் நம்ம காகத்திற்கு சாதம் வைத்த பின்னாடி தாங்க பித்ருக்களுக்கு படையல் போட வேணும். நம்ம அதுக்கு முன்னாடியே பித்ருக்களுக்கு படையல் போடக்கூடாதுங்க. அதே போல் முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒரே இலையை வைத்து நம்ம படையல் போடக்கூடாதுங்க. இரண்டு இலைகளை வைத்து தாங்க நம்ம படையல் போட வேணும். அன்றைய நாளில் பெண்கள் பார்த்திங்கன்னா தலையை விரித்து போட்டுட்டு இருக்கக்கூடாதுங்க. பெண்களுடைய நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் அன்றைய நாளில் இருக்கக்கூடாதுங்க. அதே போல் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளிச்சு விட்டு தாங்க பெண்கள் சமைக்க தொடங்க வேணும். அது மட்டும் இல்லாமல் நாம் பெண்கள் பார்த்தீங்கன்னா புடவை, அதாவது பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு சமைக்கலாங்க. வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. எல்லா மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசைகள் முன்னோர்கள் வழிபாட்டுக்குரியது என்றாலும் கூட ஆடி, தை மற்றும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை நாட்களை நம்ம தவற விடக்கூடாதுன்னு சொல்லலாங்க. இதில் ஆடி அமாவாசைக்கு மட்டும் தனித்துவமான சிறப்பு இருக்குதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்புன்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் பித்ரு தோஷம் போன்ற தோஷங்களிலிருந்து நம்ம விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக சொல்லலாங்க.
ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை போன்ற 3 அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வருஷம் முழுசுமே அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த 3 அமாவாசையில் கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்களுக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. ஆடி மாதம் ரொம்பவே புனிதமான மாதமாகுங்க. இந்த மாசத்துல தெய்வ சக்தி அதிகமாக பூமியில இருக்குங்க. இந்த மாசத்துல நம்ம எந்த தெய்வத்தை வேண்டி என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே அது நிச்சயமாக நிறைவேறுங்க. அதே போல ஆடி அமாவாசையில நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அவர்களுடைய ஆத்மா மோட்ச நிலையை அடையணும்னு சொல்லலாங்க. அதனால தாங்க அவர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சி அடைந்து மன நிறைவோடு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கும்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருப்பாங்களாம். சூரியன் தந்தை மற்றும் ஆன்மாவை குறிக்குதுங்க. சந்திரன் தாய் மற்றும் மனதை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனும் சந்திரனும் கடக ராசியில் இருப்பாங்களாங்க. அதாவது சந்திரன் வீட்டில் சூரியன் பயணிக்கும் மாதம் தாங்க இந்த ஆடி மாதம்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செய்ய தொடங்குமாங்க. இது தட்சிணாயன காலம்னு அழைக்கப்படுதுங்க. தட்சின் என்றால் தெற்கு, அயனம் என்றால் பயணம் என்று பொருளாகுமாங்க. இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசைங்க. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு சிறந்த நாளாகவும் சொல்லலாங்க. மகாபாரதத்தின்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனித ஆத்மாக்களும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற 3 கடவுள்களுக்கு கடன் பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதில் ஒன்று தாங்க பித்ரு கடன், முன்னோர்களுக்கான கடன்னு சொல்லலாங்க. இதை பிரம்மாவுக்கு செலுத்த வேண்டிய கடனாகுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமாக இந்த கடனை நம்மளால் அடைக்க முடியுங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணத்தை நீர்நிலைகளில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கடல், குளம், ஆறு இல்லைன்னா ஏரிகளில் கூட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதே போல் அன்றைய நாளில் நம்ம புனித நதியில் நீராடிய பிறகு நம்மளுடைய உடலை சுத்தப்படுத்திய பிறகு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அங்கு தாங்க முன்னோர்களுக்கு சடங்கும் செய்வாங்க. அதே போல் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், காவேரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய படித்துறையில் தர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் நம்ம விரதத்தை கடைப்பிடிக்க வேணுங்க. ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை தொடங்கலாங்க. இது உங்களுடைய முன்னோர்களின் பக்தியின் வெளிப்பாடாகவும் சொல்லப்படுதுங்க. நம்ம ஆடி அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் அவர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையுங்க. எதிர்மறையான கர்ம வினைகளிலிருந்து நம்மால் விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. நல்ல ஆரோக்கியம் வளம் கிடைக்குங்க. அதே போல் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையாகுங்க.
இது உங்களுடைய முன்னோர்களுக்கு உணவு மற்றும் கருப்பு எள் அரிசி மற்றும் தண்ணீரை வழங்குவதன் மூலமாக அவர்கள் திருப்தி அடைவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இது வாழ்க்கையில் நம்முடைய சந்ததிகளுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிவகுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.